யாழ்ப்பாணத்திலே தேர்தல் மத்திய நிலையமாக பயன்படுத்தக்கூடிய யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு அண்மித்திருக்கக்கூடிய பகுதியில் தான் இருக்கிறோம். யாழ்ப்பாணத்தினுடைய பாதுகாப்பு இப்போது என்றுமில்லாத வகையிலே அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. நாளை நாளிலே வாக்களிப்பு இடம்பெறப் போகிறது. இன்றைய நாளிலே வாக்குப்பட்டிகள் கொண்டு செல்லக்கூடிய நடவடிக்கைகள், அதே மாதிரி வாக்குச்சீட்டுகள் வழங்கக்கூடிய நடவடிக்கைகள், மத்திய நிலையமாக பயன்படுத்தக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் இங்கிருந்து மேற்கொள்ளப்பட போகிறது. அது மாத்திரமல்ல, யாழிலே வேட்பாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்னும் ஒரு வேட்பாளர் காவல்துறை நிலையத்திலே முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருக்கிறார். இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் இருக்கிறது. தேர்தலுக்கு முந்தைய இந்த நாளிலே யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன்.
நாளை வியாழக்கிழமை இடம்பெறக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி சேர்ந்த யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே 5,93,187 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருப்பதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் அதுபோல தெரிவத்தாட்சி அலுவலராக இருக்கக்கூடிய மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்தார். மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதுதான் அவர் இந்த விடயங்களை குறிப்பிட்டார். இந்த தேர்தலுக்கான வாக்களிப்பு மற்றும் வாக்கெண்ணும் நிலையங்களுக்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது. யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே 511 வாக்களிப்பு நிலையங்கள், கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையிலே 108 வாக்களிப்பு நிலையங்களுமாக மொத்தம் 619 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. 8570 அரச உத்தியோகத்தர்கள் தேர்தல் கடமையிலே ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். 1634 police உத்தியோகத்தர்கள் வாக்களிப்பு நிலையங்கள் மற்றும் வாக்கெண்ணும் நிலையங்களிலே கடமைக்காக ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். நெடுந்தீவு பிரதேசத்துக்கான வாக்குப்பட்டிகள் எடுத்து செல்வது மற்றும் வாக்குப்பட்டிகளை மீள எடுத்து வருவது தொடர்பான சகல பயண ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது. தீவக பகுதிக்கான தரைவழி போக்குவரத்து ஏற்பாடுகள், கடல்வழி போக்குவரத்து ஏற்பாடுகள் பூர்த்தியாக்கப்பட்டுள்ள நிலையில் வாக்கெண்ணும் நிலையங்களுக்கு வாக்குப்பட்டிகளை எடுத்து செல்வதற்காக இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான 50 பேருந்துகளும் 129 தனியார் பேருந்துகளும் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. நாளை காலை 7 மணிக்கு வாக்களிப்பு ஆரம்பிக்கப்படக்கூடிய நிலையில் மாலை 4 மணிக்கு இது நிறைவுறுத்தப்படும். இதுவரை யாழ் மாவட்டத்திலே ஒரு வன்முறை சம்பவம், 62 சட்டமுறல் சம்பவங்களும் பதிவாகி இருக்கிறது. அது தொடர்பிலே தொடர் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. நீதியானதும் நியாயமானதுமான தேர்தலை நடத்துவதற்கு சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலே அனைத்து தரப்பினரும் இந்த தேர்தலுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, வாக்கு அளிப்பதற்காக எல்லோருக்கும் வழங்கப்படக்கூடிய அந்த வாக்காளர் அடையாள அட்டை அவை கிடைக்கப்பெறாதவர்கள் கூட அருகில் இருக்கக்கூடிய அஞ்சல் நிலையங்களிலே அவற்றை பெற்று இந்த வாக்களிப்பிலே கலந்து கொள்ளுமாறு அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போல பொது தேர்தலிலே பொதுமக்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு முக்கியமான அறிவுறுத்தல் ஒன்றையும் கொடுத்திருக்கிறது. பொது தேர்தல் நடைபெறக்கூடிய நிலையிலே வந்து தேர்தல் தினத்தன்று வாக்களிப்பு நிலையங்களிலே வந்து வாக்களிக்கும் சந்தர்ப்பங்களில் வாக்குச்சீட்டுகளை புகைப்படம் எடுத்தல், காணொளி எடுத்தல் அல்லது சமூக ஊடக வலைத்தளங்களிலே அவற்றை பதிவிடுதல் என்பன தேர்தல் சட்டங்களை மீறுகிற செயலாகும். ஆகவே இவ்வாறான செயல்களில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு அனைத்து சமூக ஊடக வலைத்தள கணக்குகளினுடைய உரிமையாளர்களுக்கும் தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, தேர்தலிலே இம்முறை வாக்களிக்கிற போது புல்லடிகள் மாத்திரம் பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வாக்காளர் அட்டை பெற்றுக்கொள்ளாமல் வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்திருந்தால் அடையாளத்தை உறுதிப்படுத்துகிற ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆவணத்தை எடுத்து சென்று வாக்களிக்கலாம் என்கிற விடயத்தையும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய வேளையிலே நேற்றைய நாளிலே யாழ்ப்பாணத்திலே சுயேட்சை குழுவாக போட்டியிடக்கூடிய ஒரு உறுப்பினருடைய வீட்டின் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குறித்த வேட்பாளருடைய தந்தை இதிலே காயமடைந்து யாழ்ப்பாணம் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. வேட்பாளருடைய தந்தை வைத்தியசாலை அனுமதிக்கப்படக்கூடிய சூழலில் தான் அவருடைய வீட்டில் இருந்திருக்கக்கூடிய ஜன்னல் கண்ணாடி மற்றும் மோட்டார் வாகனங்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. உடனடியாக ஸ்தலத்திற்கு விரைஞ்சக்கூடிய விசேட அதிரடிப்படை உடனடியாக விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்ற தகவலும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வேளையில்தான் இன்று காலையிலிருந்து இந்த வாக்குப்பட்டிகள் விநியோகிக்கிற நடவடிக்கைகள், வாக்களிப்பு நிலையங்களுக்கு எடுத்து செல்லக்கூடிய நடவடிக்கைகள் ஆரம்பமாகி இருக்கிறது. காலியிலே வாக்குப்பட்டிகளை ஏற்றிச் சென்றக்கூடிய பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. விபத்துக்குள்ளான பேருந்து காலியில் இருக்கக்கூடிய பாடசாலை ஒன்றுக்காக அது ஏற்றிச் சென்றக்கூடிய வேளையிலே வந்து கார் ஒன்றோடு மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. சம்பவ இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய காவல்துறை விபத்துக்குள்ளான பேருந்து இருக்கக்கூடிய வாக்குப்பட்டிகளை வேறு வாகனத்தில் ஏற்றி உரிய வாக்களிப்பு நிலையத்துக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பிலே விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக குறிப்பிடப்படக்கூடிய வேளையிலே தான் யாழ்ப்பாண உதவி தேர்தல் ஆணையாளரிடம் நேற்றைய தினத்திலே விசேட முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சுயேட்சை குழு ஒன்று தன்னுடைய அனுமதியின்றி வேட்பாளர் பட்டியலில் பெயர் குறிப்பிடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவரை காலமும் தனக்கு இந்த விடயம் தெரியவில்லை எனவும் கடந்த திங்கட்கிழமை அவருடைய மாணவி ஒருவர் தொலைபேசி அழைப்பை எடுத்து தேர்தலில் போட்டியிடுகிறீர்களா என்ற வினவிய போதுதான் தன்னுடைய பேர் இந்த வேட்பாளர் பட்டியலில் வந்திருந்தமை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதை பார்த்துக் கொள்வதற்காக மாவட்ட தேர்தல் திணைக்களத்துக்கு சென்ற போது அவருடைய பேர்தான் என்பதையும் அவருடைய அனுமதியின்றி அந்த பெயரை வேட்பாளர் பட்டியலிலே சுயேட்சை குழு தலைவர் உள்ளடக்கியிருக்கிறார் என்பதையும் அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். இது தொடர்பிலே உதவி தேர்தல் ஆணையாளரிடம் விசேட முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே வேளையிலே 196 உறுப்பினர்கள் தேர்தல் மூலமாகவும் 29 உறுப்பினர்கள் தேசிய பட்டியல் மூலமாகவும் தேர்வு செய்யப்பட காத்திருக்கிறார்கள். அந்த 29 தேசிய பட்டியலுக்காக 527 பேர் வரிசையிலே காத்திருக்கிறார் என்பதுதான் முக்கியமான விடயமாக இருக்கிறது. 1981ஆம் ஆண்டு முதலாம் இலக்க நாடாளுமன்ற தேர்தல் சட்டத்தினுடைய 99A பிரிவின் கீழ் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்படுவதற்கு தேர்தல் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்திருக்கக்கூடிய தகுதி வாய்ந்த 527 பேருடைய பட்டியலை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிடக்கூடிய 27 அரசியல் கட்சிகள் 2 சுயேட்சை குழுக்களுமாக இணைந்து 527 தேசிய பட்டியல் பெயர்களை கொண்டதான இந்த வேட்புமனு சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் பெற்ற வாக்குகளினுடைய அடிப்படையிலே நியமனம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய 527 பேரிலே 29 பேர் அரசமைப்பினுடைய 99A பிரகாரம் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்படுவார்கள். நாடாளுமன்ற தேர்தல் தேதி நெருங்கி நாளை நாளே வாக்களிப்பு இடம்பெறக்கூடிய நிலையிலே வந்து இதற்கு பின்பாக யார் யார் தெரிவு செய்யப்படுவார்கள் என்ற விவரம் அறிவிக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எல்லோரும் வாக்களிப்பது மிக முக்கியமான கடமை என்பதும் இப்போதைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே காலை 7 மணியிலிருந்து மாலை 4 மணிக்குள் உங்களுடைய வாக்குகளை பதிவு செய்து கொள்ளுங்கள் என்ற விஷயத்தையும் தேர்தல் திணைக்களம் குறிப்பிட்டிருக்கிறது.
நாளை நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தல் தொடர்பாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பான முறையிலே பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. இன்று காலை 7 மணிக்கு சிரேஷ்ட தலைமை தாங்கும் உத்தியோகத்தரான கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்ட நிலையிலே அவர்களுக்கான வாக்குப்பட்டி உட்பட வாக்குச்சீட்டு ஆவணங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. காலை 8:30 மணிக்கு முதலாவது பஸ் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலிருந்து புறப்பட்டு சென்றிருக்கின்றது. நெடுந்தீவு உட்பட தீவு பகுதிகளுக்கான வாக்குப்பட்டிகள் ஏற்கனவே விநியோகிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே வாக்களிப்பு நிலையங்களுடைய ஏற்பாடுகள் அனைத்தும் கிராம அலுவலருடைய ஏற்பாட்டிலே மேற்கொள்ளப்பட்டு அது மேற்பார்வை வலயத்தினுடைய உதவி தெரிவாத்த ஆட்சி அலுவலர்களாலே மேற்பார்வை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே எவ்விதமான முறைப்பாடுகளும் மற்ற முறையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய தேர்தல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையிலே நாளை காலை வாக்களிப்பு இடம்பெற உள்ளதனாலே பொதுமக்கள், யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய பொதுமக்கள் தங்களுடைய வாக்குகளை உரிய நேரத்திலே சென்று அளித்து ஒரு ஜனநாயக கடமையை மேற்கொள்ளுமாறு அவர்களை நான் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். தீவு பிரதேசம், நெடுந்தீவு பிரதேசம் மற்றும் அனலைதீவு, நயினாதீவு, எழுவதீவு பிரதேசத்திற்கான வாக்குப்பட்டிகள் ஆவணங்கள் இன்று சென்றிருக்கின்றன. அதே வேளையிலே வாக்களிப்பு முடிவுற்ற பின்னர் அவை உலங்கு வானூர்தி மூலம் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு எடுத்து வரக்கூடிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே ஏனைய தீவு பகுதிக்குரிய ஆவணங்கள், வாக்குப்பட்டி உட்பட ஆவணங்கள் கடல் வழியாக கடற்படையுடைய உதவியோடு எடுத்து வரப்பட இருக்கின்றது.
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலின் பொழுது மக்கள் அனைவரும் வாக்களிப்பு நிலையத்துக்கு சென்று வாக்களிக்க வேண்டும் என்றது ஊக்குவிக்கிறதுக்கான பல்வேறு செயற்திட்டங்கள் எங்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. உண்மையிலேயே ஒரு தேர்தல் என்பது மக்களுடைய வாக்குரிமையை பாதுகாக்கின்ற, மக்கள் தங்களுடைய வாக்குரிமையை பிரயோகிக்கின்ற ஒரு செயற்பாடாக காணப்படுகின்றது. அந்த வாக்குரிமை பிரயோகத்தின் ஊடாகத்தான் வாக்காளர்கள் தங்களுடைய பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்கான ஒரு முக்கியமான சந்தர்ப்பம் கிடைக்கின்றது. எனவே ஒவ்வொருவரும் தங்களுடைய இந்த உரிமையை பாதுகாக்கும் முகமாக உரிய நேரத்துக்கு வாக்களிப்பு நிலையத்துக்கு சென்று தங்களுடைய வாக்கினை சரியான முறையில் அளிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஒவ்வொருவரும் தங்களுடைய வாக்கினை அளிக்கும் பொழுது இந்த பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிடுகின்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களில் தாங்கள் விரும்பும் கட்சிக்கு அல்லது சுயேட்சை குழுவுக்கு ஏதேனும் ஒரு புள்ளடியை இடுவதன் மூலம் தங்களுடைய வாக்கினை செலுத்த முடியும். ஒன்றுக்கும் மேற்பட்ட புள்ளடிகளை பயன்படுத்துவதோ அல்லது புள்ளடி தவிர்ந்த வேறு அடையாளங்களை பயன்படுத்துவதோ அவர்களுடைய வாக்கு நிராகரிக்கப்படுவதற்கான காரணமாக அமையும். சாதாரணமாக ஒருவருக்கு ஒரு வாக்கு என்ற ரீதியிலே போட்டியிடுகின்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களில் ஒவ்வொருவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப ஒரு கட்சிக்கு அல்லது சுயேட்சை குழுவுக்கு தங்களுடைய வாக்கினை செலுத்துகின்ற அதே வேளை தாங்கள் விரும்பினால் அந்த கட்சியிலே சுயேட்சை குழுவிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களுக்கு தங்களுடைய விருப்பு வாக்கினை செலுத்த முடியும். அவ்வாறு விருப்பு வாக்கினை செலுத்துகின்ற பொழுது ஆக கூடுதலாக 3 பேருக்கு தங்களுடைய விருப்பு வாக்கினை செலுத்தலாம்.
அந்த கட்சியிலே அல்லது சுயேட்சை குழுவிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற இலக்கங்கள் வாக்குச்சீட்டின் அடியிலே அச்சிடப்பட்டிருக்கும். எனவே அந்த இலக்கங்களின் மீது புள்ளடி இடுவதன் மூலம் தங்களுடைய விருப்ப வாக்கினை செலுத்த முடியும். பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய யாழ் மாவட்டத்திலே 6 ஆசனங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த 6 ஆசனங்களிலே எந்த கட்சிகள் சுயேட்சை குழுக்களுடைய வாக்குகள் எண்ணப்பட்ட பின்னர் கூடுதலான வாக்குகளை பெற்ற கட்சி அல்லது சுயேட்சை குழுவுக்கு ஒரு ஆசனம் ஒதுக்கப்படும். அவ்வாறு ஒதுக்கப்பட்ட பின்னர் எஞ்சியிருக்கின்ற 5 ஆசனங்கள் ஏனைய கட்சிகள் சுயேட்சை குழுக்களிடையே பகிரப்படும். அவ்வாறு பகிரப்படும் பொழுது யாழ் தேர்தல் மாவட்டத்திலே அளிக்கப்பட்ட மொத்த செல்லுபடியான வாக்குகளில் 5% விட குறைவான வாக்குகளை பெற்ற கட்சிகள் சுயேட்சை குழுக்கள் நீக்கப்பட்டு ஏனைய கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கையின் அடிப்படையிலே விகிதாசார ரீதியாக அந்த 5 ஆசனங்களும் கட்சிகளிடையே மற்றும் சுயேட்சை குழுக்களிடையே பங்கீடு செய்யப்படும்.